பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 24.1.2025 தை மாதம் 11ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாள் முழுவதும் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக ஒரு குறையும் இல்லை. வாக்குவாதத்திலோ பதட்டத்திலோ கூடாது. சோம்பல் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்து யூடியூப்பை பார்ப்பது, அந்த இடத்துல உட்காந்து கொஞ்சம் ரீல்ஸை பார்த்து விட்டு நேரத்தை கடத்தி விட்டு பிறகு அவசர கதியில் செல்வதை மட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பெற்றோர் பெரியோருடனும் துணை அல்லது துணைவியாருடனும் தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து கொண்டாலே மற்ற விஷயங்கள் சாதகம். பிள்ளைகளுடைய சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். முதலீடுகளுக்கு குறைய இருக்காது. உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் அதி அற்புதமும் அதி சந்தோஷமும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக முன்னேற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பணவரவில் இருந்த பாதிப்பு படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியங்களில் ஜெயம் அனுகூலம் ஏற்படும். தொழில் ரீதியாக டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மைகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், முதலீடுகள், அசையாமசைய பொருள் சேர்க்கை, சுபவிரய பிராப்தம் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம் ஆரம்பித்ததை கணக்கில் கொள்ள வேண்டும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உறவு முறையில் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். தொழில் ரீதியாக டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் இருந்த பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஜெயம், தொழில் ரீதியாக முன்னேற்றம், தொழில் ரீதியாக பயணங்கள், படிப்பு ரீதியாக பயணங்கள் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். பிள்ளைகளிடத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் வாக்குவாதத்தை தவிர்க்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் அதிபுத்திசாலிகள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் பணவரவுக்கு உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. அசையாமசையா பொருள் சேர்க்கை, முதலீடுகள் குறைய இருக்காது. துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறதும் அவர்கள் சொல்வதை கேட்பதுமே நன்மை தரும். தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ தேவையில்லாத ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தும். பணவரவு நிச்சயம் ஏற்படும். முதலீடுகள் குறைய இருக்காது. சுபகாரிய பிராப்தம் கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது புத்திசாலித்தனமான அமைப்பு. உத்தியோகத்தில் அதி அற்புதமும் அதி சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். ஏற்றத்தின் அளவு நம்பிக்கையுடன் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையிலும் தாய்வழி உறவிலும் தந்தை வழி உறவிலும் விட்டு கொடுத்தல் நீங்களாக இருப்பது நன்மை. பயணங்கள் சமயத்தில் அதிக கவனத்துடன் இருப்பது மிக மிக நன்மை. தொழில், உத்தியோகம், வியாபாரம், பணவரவுக்கு குறைவு இருக்காது. முதலீடுகளுக்கும் குறைவு இருக்காது. அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.